குந்தாரப்பள்ளியில் பாஜக சார்பில் வாக்கு சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குந்தாரப்பள்ளியில் பாஜக அலுவலகத்தில் தொகுதியின் அமைப்பாளர் அன்பரசன் ஜி தலைமையில் வாக்கு சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாஜக சார்பில் எப்படி சட்டமன்ற தொகுதிகளில் வெல்வது என உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில செயற்குழு உறுப்பினர் முனிராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் SIR பற்றி வேப்பனஹள்ளி இணை அமைப்பாளர் சுந்தரமூர்த்தி ஜி பேசினார். மாவட்ட பொது செயலாளர் டிஆர் என் வரதராஜன் ஜி மற்றும் மண்டல தலைவர்கள், BLA two முகவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.